Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை மாவு, தேங்காய் இருந்தால் போதும், ஸ்கூல் போயிட்டு பசியோட வர பிள்ளைங்களுக்கு சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செய்து கொடுக்கக்கூடிய ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் அல்லது பிரேக்ஃபாஸ்ட் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் கோதுமை மாவு. இந்த ரெசிபி மைதா மாவில் கூட செய்யலாம். 2 டேபிள் ஸ்பூன் சீனி, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. எந்தவித கெட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஸ்கால கலந்து எடுத்துக்கோங்க, அல்லது கையால் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது எந்தவித கெட்டியும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இனி தேவையான அளவு தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். தோசை மாவோட கொஞ்சம் இலக்கமாகவே இருக்கணும். அப்போ தான் தோசை நல்லா மெலிசாக விரிச்செடுக்க வரும். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. தோசைக்கல்ல கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடாது, கொஞ்சமாக அந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் சூடானதுக்கு அப்புறமா தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். ஒரு கரண்டி மாவெடுத்து எவ்வளோத்துக்கு மெலிசாக விரிச்செடுக்க முடியுமோ அந்த அளவில் விரிச்செடுத்துக்கோங்க. உங்கள் ஸ்டவ்வில் தீ ரொம்ப குறைவாக எரியிறது மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கோங்க. தோசை வந்து வரும்போது இந்த மாதிரி மேலே நிறம் மாறி வரும். ஒரு முக்கால் வாசி நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா துருவன தேங்காயை சேர்த்துடலாம். தேங்காய் ஓரங்களில் வராமல் இந்த மாதிரி நடுவுலேயே வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் அதிகமாக சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நேந்திரன் பழம் இருந்தால் நேந்திரன் பழத்தை துருவி துருவின நேந்திரன் வாழைப்பழத்தோட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து செய்யலாம். இனிப்பு டேஸ்ட்டுக்காக நான் அன்னைக்கு சீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சீனி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். மெதுவாக ரெண்டாக மடித்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப குறைவான தீயில ஒரு அரை நிமிஷம் இருக்கட்டும். ஓரங்களை இந்த மாதிரி லேசாக அழுத்தி விட்டுக்கோங்க. பூரணம் எதுவும் வெளியே வராமல் இருக்கும். இனி ஒரு வாட்டி மறித்து விட்டுக்கலாம். மேல் பகுதியில் லேசாக கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு மாறி வரணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருந்த சீனியெல்லாம் மெல்ட் ஆகி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை மாவாக இருக்கிறதால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்து பிஞ்சு போகாமல் கவனமாக எடுத்துக்கோங்க. ஒன்று எடுத்து பிச்சு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சீனியெல்லாம் உருகி தேங்காயோட சேர்ந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே ஏலாஞ்சி ரெசிபி, வாழைப்பழம் இனிப்பு தோசை ரெசிபி இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.